நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி கொண்டிருப்பீர்கள் என்ற ஒரு விஷயத்தை போய்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், லினுக்ரிஜன்னக யா ஷுவைப், ஷுவைபே இந்த ஊரை விட்டு உங்களை வெளியேற்றுவோம், இந்த நாட்டை விட்டு போ, இந்த இடத்தை விட்டு போ என்று சொல்லி அந்த சமுதாய பிரமுகர்கள் வல்லதீன ஆமனு மாக்க, உங்களோட நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்கல்ல, நீங்க மட்டும் ஊரை விட்டு போன்னு சொல்ல கிடையாது, ஷுவைபே உங்களுடன் சேர்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்கல்ல, அவர்கள் சேர்த்து நீங்கள் ஊரை விட்டு போயிருங்க, இந்த ஊர்ல இருக்கிறாதீங்க. இவனும் சொல்றாங்கல்ல, ஊரை விட்டு போ, நீ உங்க நாட்டுக்கு போ, பாகிஸ்தானுக்கு போ என்றெல்லாம் சொல்கின்றார்களே, இதே வார்த்தையை அந்த நபி காலத்துல அந்த மக்கள் யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, யார் யாரெல்லாம் இஸ்லாமியர்களாக அந்த சமுதாயத்தில் அந்த நேரத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களும் இதே வார்த்தையை சந்தித்திருக்கிறார்கள். நாம் அதை தான் சொன்னோம், நாம சந்திக்கக்கூடிய சோதனைகள் என்பது அற்பத்திலும் அற்பம். ஆனால் இது போல விஷயங்களை பார்க்கும் பொழுது நபிமார்கள் உச்சத்திலும் உச்சத்திற்கான சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய வழிமுறையில் நடக்கக்கூடிய சமுதாயம் இருந்துட்டு வருகிறது. இத்தனை சூழலிலும் ஒவ்வொரு கட்டத்திலுமே ஒவ்வொரு விதமான சோதனைகளை இந்த சமுதாயம் பொதுப்படையாக சந்தித்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அதை நம்மை வெறுமனே விட்டு விட்டு செல்வது கிடையாது. எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான சோதனைகளாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு படிப்பினை அவனுடைய வகை செய்தியின் பால் நமக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். நம் சமுதாயம் இப்பொழுது சந்திக்கக்கூடிய சூழல்களாக இருக்கட்டும், இதற்கு முன்னால் சந்தித்த சூழல்களாக இருக்கட்டும், இதற்கு பின்னால் வர இருக்கக்கூடிய சூழலாக இருக்கட்டும், அது எப்பேற்பட்ட காட்சிகளாக கூட இருக்கட்டும், அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம் உள்ளத்தை பலப்படுத்தக்கூடிய வகையில நிறைய உதாரணங்களை, நிறைய அறிவுரைகளை, நிறைய வரலாற்று சம்பவங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில நம் சமுதாயம் இப்பொழுது சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சூழலை அப்படியே ஒத்தது போல இன்னொரு ஒரு நபி சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மால திருமறை குரானிலேயே பார்க்க முடியும். நாம் என்னென்ன மாதிரியான சோதனைகளை இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறோம், அரசாங்கத்தின் வாயிலாக, மற்ற மற்ற விஷயங்களின் வாயிலாக என்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு தொடர்ச்சியாக நம் சமுதாயத்தின் பெயரில், ஏன்னு கேட்டால் தனிப்பட்ட முறையில் ஒரு சில சோதனைகளை சந்திப்போம், நம்முடைய குடும்பத்தின் ரீதியாக ஒரு சில சோதனைகளை சந்திப்போம். ஆனால் ஒரு சமுதாயமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை அனைத்து இஸ்லாமியர்களும் ஒரு அளவுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வகை இருக்கலாம்.
ஆனால் நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அப்படியே இன்னொரு ஒரு நபி சந்தித்திருக்கிறாங்க. அதை அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து இந்த நபியை குறிப்பிட்டு தொடர்ச்சியாக சொல்லி காட்டி கொண்டிருக்கிறான். இது எதற்காக அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான் என்பதை நாம முதலில் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் சந்திக்கக்கூடிய சோதனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலுமே சரி, இது நான் மட்டும் தனியாக இருக்கிறேனா கேட்டா கிடையாது. இதை விட ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு மேலான சோதனைகளை சந்தித்தவர்கள் வாழ்ந்து சென்று விட்டார்கள், ஜெயித்தும் விட்டார்கள். நபிமார்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை விட அதிகமான சோதனைகளை சந்தித்தவர்கள் நபிமார்கள். அதை அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு ஜெயித்து அவர்கள் நன்மையை, அந்த சொர்க்கத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்பொழுது நாம் சந்திக்கக்கூடிய சோதனை என்பது புதிது கிடையாது, எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க. இதை எப்படி நாம கையாளுவது, எப்படி என் என்னை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய தெருவை, என்னுடைய ஊரை, என்னுடைய சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு காப்பாற்றுவது என்பதுதான் நமக்கான சேலஞ்சு இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது எந்த நபி இப்படி விஷயங்களை சந்திக்கின்றார்கள்? நம்மை ஒத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவருடைய காலகட்டத்திலுமே இதற்கு தான் அவர்கள் எதிர்க்கப்பட்டார்கள். அவர்கள் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், எல்லா நபிமார்களுக்கும் ஒரே ஒரு அஜெண்டாக்காக தான் வந்திருக்கிறாங்க. என்ன அஜெண்டா? அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமானது என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அதுதான் ஆதி பிரதானமான கொள்கை. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், எந்த நபிமார்கள் வந்தார்களோ அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு கொள்கையாக முன்வைக்கப்பட்டார்கள். இதை எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக சொல்வதை நம்ம பார்க்கலாம். வ இலா மதியன் அகாஹும் ஷுஹைபன், மத்தியன் வாசிகளிடம் அவருடைய சகோதரர் ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் அனுப்பினோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அல்லாஹ்வை மட்டும் அவர்கள் கூறுகின்றார்கள். யார்? ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் கூறுகின்றார்கள், நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருங்கள், அல்லாஹ்வை தவிர மின் இலாஹி கைரின், அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் உங்களுக்கு கிடையாது என்ற ஒரு விஷயத்தை தான் முதல் விஷயமாக வைக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் என்றாலே இந்த விஷயம் முன்னே வந்து நிற்கும் என்பதற்கு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் ஓரிரை கொள்கையை சார்ந்தவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற விஷயம் எல்லாம் மக்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்ததை நம்மால பார்க்க முடியும். அதற்கடுத்து அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த dawha சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வருது, உங்களுக்கு எல்லா சான்றும் வந்து விட்டது, நீங்கள் சிலைகளை வணங்காதீங்க, நீங்க மற்ற மற்ற விஷயங்கள் பக்கம் போயிடாதீங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அவனை தவிர வேறு அல்லாஹ் கிடையாது, உங்களுக்கு நன்மையோ தீமையோ எல்லாமுமே அல்லாஹ் தான் கொடுக்கிறான் என்ற விஷயத்தை எல்லாம் முன்வைக்கின்றார்கள். இதுக்கடுத்து தொடர்ச்சியாக அல்லாஹ் தஆலா சொல்வதாக வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்தால்,
என்னென்னலாம் செய்யறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் நமக்கான பாடம். இஸ்லாத்தை ஏற்காத நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் என்னென்னவெல்லாம் செய்கின்றார்கள் என்று சொன்னால், அனைவரையும் அச்சுறுத்தக்கூடிய வகையில தான் அவங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் அமைந்ததாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த இடத்தில் பார்த்தால் அவர்கள் அச்சுறுத்துவதாகவும், அவர்கள் சென்று வரக்கூடிய பாதையிலெல்லாம் அமர்ந்து கொண்டு அவர்களை தொந்தரவு செய்யக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். நாமளும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசலுக்கு முன்னாடி உட்கார்ந்து கொண்டு அவர்களுடைய ஸ்லோகத்தை சொல்லிக் கொண்டு பள்ளிவாசலுடைய மினாராவில் அவர்களுடைய கொடியை வைத்துக் கொண்டு அவர்கள் ஆட்டம் போடுகிறார்கள். நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். போகக்கூடிய வரக்கூடிய வழிகளெல்லாம் அமர்ந்து கொண்டு எந்தெந்த வகையிலெல்லாம் சித்திரவதை செய்ய முடியுமோ அப்படியே இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே விஷயத்தை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலும் அந்த மக்கள் செய்தார்கள். போகக்கூடிய வரக்கூடிய வழிகளெல்லாம் மக்களை அச்சுறுத்தக்கூடிய விதத்துல எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு தொந்தரவுகளை, அவ்வளவு பிரச்சனைகளை அந்த மக்களுக்கு யார் அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இறுதியாகவும் அவன் சொல்கின்றான், குழப்பவாதிகளின் முடிவு என்ன ஆனது என்பதை நீங்கள் கவனியுங்கள். இந்த விஷயம் எல்லாம் இறுதியில என்ன நடந்துச்சு நீ கவனிப்பா, நீ சிந்தித்து பாரு என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் dawha செய்தாங்கல்ல, அந்த dawha செய்த சமூகம் யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த சமூகத்துடைய பிரமுகர்கள் சொல்கின்றார்கள். அந்த சமுதாயத்தில் உள்ள கர்வம் பிடித்த பிரமுகர்கள் சொல்கின்றார்களாம், ஷுவைபே நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி கொண்டிருப்பீர்கள் என்ற ஒரு விஷயத்தை போய்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், லினுக்ரிஜன்னக யா ஷுவைப், ஷுவைபே இந்த ஊரை விட்டு உங்களை வெளியேற்றுவோம், இந்த நாட்டை விட்டு போ, இந்த இடத்தை விட்டு போ என்று சொல்லி அந்த சமுதாய பிரமுகர்கள் வல்லதீன ஆமனு மாக்க, உங்களோட நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்கல்ல, நீங்க மட்டும் ஊரை விட்டு போன்னு சொல்ல கிடையாது, ஷுவைபே உங்களுடன் சேர்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்கல்ல, அவர்கள் சேர்த்து நீங்கள் ஊரை விட்டு போயிருங்க, இந்த ஊர்ல இருக்கிறாதீங்க. இவனும் சொல்றாங்கல்ல, ஊரை விட்டு போ, நீ உங்க நாட்டுக்கு போ, பாகிஸ்தானுக்கு போ என்றெல்லாம் சொல்கின்றார்களே, இதே வார்த்தையை அந்த நபி காலத்துல அந்த மக்கள் யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, யார் யாரெல்லாம் இஸ்லாமியர்களாக அந்த சமுதாயத்தில் அந்த நேரத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களும் இதே வார்த்தையை சந்தித்திருக்கிறார்கள். நாம் அதை தான் சொன்னோம், நாம சந்திக்கக்கூடிய சோதனைகள் என்பது அற்பத்திலும் அற்பம். ஆனால் இது போல விஷயங்களை பார்க்கும் பொழுது நபிமார்கள் உச்சத்திலும் உச்சத்திற்கான சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள், வெற்றியை கண்டார்கள் அல்லாஹ்வுடைய உதவியோடு. இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அது போல வெற்றி அல்லாஹ் தஆலா கிட்டுவான். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம துஆ செய்ய வேண்டும். அதன் பிறகு அவர்கள் கூறுகின்றார்கள், எப்பா ஊரை விட்டு துரத்திடுவோம், அப்படி இல்லையா, நீங்கள் எங்கள் மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி மறுபடியும் கேட்கிறான். மார்க்கத்துக்கு திரும்பி வரணுமா? எப்படி? யார் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நீங்கள் எங்கள் மார்க்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறேன். இங்கேயும் கூப்பிடுறான்ல, கர் வாபசி, யார் எதுக்குன்னே கேட்காம நீ திரும்பி வா, நான் வந்து உன்னுடைய இடத்துக்கு நான் கூப்பிடுறேன்னு சொல்லி அவன் கூப்பிட்டுட்டு இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறான். நாம் எதுவுமே புதிதாக பார்க்க கிடையாது. அனைத்து விஷயங்களுமே அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். நம் மனசை ஆசுவாசப்படுத்தக்கூடிய வகையில, நம் மனதிற்கு ஆறுதல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இது அனைத்தும் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஜெயித்தார்களோ அல்லாஹ் தஆலா நமக்கும் அந்த வெற்றியை தந்தே தீருவான் இன்ஷா அல்லாஹ் என்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும். அதன் பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யாரெல்லாம் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய கொண்ட கொள்கை மறுத்தார்களோ இறுதியாக பூகம்பம் பிடித்து கொண்டு அங்கே அவர்கள் வாழாததை போல் ஆகிவிட்டார்கள். இறுதியாக அவருடைய முடிவு இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி இந்த விஷயத்துடைய இறுதியில நம்ம பார்க்கிறோம். கிடைக்கக்கூடிய பாடம் என்ன என்று சொன்னால், இது போல சோதனைகள் நமக்கு கண்டிப்பாக வரும். எப்பேற்பட்ட சூழல், என்ன மாதிரியான சூழல், நம்ம ஒவ்வொன்றும் டிசைன் டிசைனா வர்றோன்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் இதற்கு முன்னாலேயே இது போல விஷயங்களை நபிமார்கள் சந்தித்திருக்கிறார்கள். இது போல விஷயங்களை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கும் அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவான் என்ற ஒரு விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்கள் பாபர் மசூதியை இடித்து ஒரு கோயிலை கட்டி ஒரு விஷயம் நடைபெறுது. அவருடைய வணக்கத்தலங்களை ஏற்பாடு செய்கின்றார்கள். செய்து முடித்திட்ட பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா, தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், நம்மால் ஜீரணிக்க முடியாத சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே இருக்குது. எதை முக்கியத்துவப்படுத்துறது, எதை விடுறது என்று தெரியாத ஒரு சூழ்நிலைகளை நாம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோடைய இன்னொரு பிரதானமான நோக்கம் என்னன்னு கேட்டா, நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்கள், ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூடி மறைக்கக்கூடிய விஷயங்களையே கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம மக்களுக்கு தெரியல என்பதையும் இதற்கான ஒரு காரணமாக நம்ம பார்க்கலாம். முதல் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னும் ஏழே நாட்களுக்குள்ள இந்தியா முழுவதுமே நாங்கள் சிஏஎன்ஆர்சியை அமல்படுத்தி விடுவோம், அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து விடுவோம். யார் யாரெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கி இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் வெளிநாட்டிலிருந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் நாங்கள் அகதிகள் முகாமில் போட்டு அடைக்க இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு உள்துறை அமைச்சர் பேசுகின்றார். ஏழு நாட்களுக்குள்ளாக அமல்படுத்திடுவாங்களாம் மொத்த இந்தியாவிலுமே என்ற ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார். இவ்வளவு நாட்களாக செய்து நாம் அதற்கான போராட்டங்களை நடத்தி எவ்வளவு விஷயங்கள் நடத்தி அது கடைசியில கொரோனா வந்து அதற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டு அதற்கு பின்னால் மறுபடியும் இல்லை இல்லை நான் அமல்படுத்துவேன். ஆரம்பத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம், காசா பிரச்சனை பெருசா இருந்துச்சுல்ல, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்திலேயே பாராளுமன்றத்துல அவங்க ஏற்றுட்டாங்க, நாங்கள் சிஏஎன்ஆர்சியை இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக, இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்பாக நாங்கள் இதை நடைமுறைப்படுத்த இருக்கிறோம், ஆவணங்கள் எல்லாம் தயார்படுத்திக் கொள்ளுங்க. இதுல நம்ம சகோதரர்கிட்ட சொல்றோம், என்ன மாதிரிலாம் வராங்க பாருங்க, நம்ம ஜனநாயக ரீதியான எதிர்ப்பு குரலை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் இல்ல இல்ல டாக்குமெண்ட் காமிச்சா தப்பிச்சிடலாம். இல்லை சகோதரர்களே, அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தால் அவன் தெளிவாக போட்டுக் கொண்டிருக்கிறான். The required documents, என்னென்னலாம் டாக்குமெண்ட் தேவையோ can be changed from time to time, place to place. நேரத்துக்கு ஏற்றவாறு இடத்துக்கு ஏற்றவாறு அவன் அந்த டாக்குமெண்ட் என்ன தேவை என்பது மாற்றிக்கொண்டே இருப்பான். இந்த விஷயத்தை காண்பித்து நீங்கள் இந்தியன் சிட்டிசன் என்று ப்ரூவ் பண்ணவே முடியாது. அவனுடைய சட்டத்தின் அடிப்படையில் என்ன வேணும்னாலும் கேட்பான். இதுதான் நமக்கான விஷயம். என்ன மாதிரியான சூழல், இப்படி யார் என்றாலும் எது வேணாலும் கேட்கலாம்னு சொல்லி சொன்னா எத்தனை பேர்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கும்? நிறைய பேர்கிட்ட இருக்காது. முஸ்லீம்கள் கிட்டே இருக்காது, மற்ற மற்ற மதங்கள் இடத்துல இருக்காது, நிறைய பேர் இருக்காது. எல்லாரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நீங்க எல்லாரும் ஒரு பக்கம் நின்றாச்சு. எப்பா இவங்கெல்லாம் குடியுரிமை கிடையாது, நீங்களாம் என்ஆர்சி அடிப்படையில் நீங்களாம் வந்துட்டீங்க என்று சொல்லி ஒரு மக்கள் பெருங்கொண்ட கூட்டம் இங்க இருக்குன்னு வைங்க, அவங்களுக்கு மேல சிஏஎன் போடப்படும், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இது என்ன சொல்லுது? எப்பா இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இங்க இருந்ததுக்கான சான்றிதழ் இருந்தா கொண்டு வா. அது என்ன வேணா இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த சான்றிதழை மட்டும் கொண்டு வா. நீ அப்படி கொண்டு வந்து நீ காமிச்சிட்டா நீ இந்தியாவுல வந்துடலாம். எல்லாரும் போ, ஆ காமிச்சிட்டியா, நீ போ, நீ போ, நீ போ என்று சொல்லி ஒருவர் எல்லாரும் வந்துருவாங்க. பெருங்கொண்ட கூட்டம் இங்க வந்துடும். எஞ்சி இருக்கிறது யாரு? இஸ்லாமியர்களும் தமிழர்களும். நாம இவ்வளவு நாட்களாக தமிழர்கள் இதில் அடங்கி இருக்கிறாங்க, தமிழர்களுக்கும் இது பாதிப்பு பாதிப்பு என்று சொல்லியிருந்தார், அதெல்லாம் கிடையாது பை என்று சொல்லி நம்மை எதிர்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் இன்னொரு அமைச்சரும் சேர்த்தே பதிலடி கொடுத்து விட்டார்கள். தமிழர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த சிஎன்ஆர்சி பிரச்சனையை நாங்கள் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி யார் யாரெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தார்களோ அவர்களே இப்போ தமிழர்களுக்கே பாதிப்பு இருக்குது என்பதை தெரிந்து கொண்டார்கள். இப்போ எஞ்சி இருக்கிறது யாரு? இஸ்லாமியர்களும் தமிழர்களும் மாத்திரம்தான். ஊரை விட்டு போ, அகதிகள் முகாம்ல தயார் பண்ணி வச்சிருக்கோம். இவ்வளவு நாளா என்ன கேள்விப்பட்டிருக்கோம்? அஸ்ஸாம்ல இருக்குது, அஸ்ஸாம்ல ஆறு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் அகதிகளாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். சரியான பாத்ரூம் கிடையாது, ஒரு சின்ன அறைக்குள்ள ஆயிரம் பேர் தங்க வைக்கக்கூடிய ஒரு காட்சிகள்ல ஒரு வியாதி வந்துட்டா வைத்தியம் பார்க்க வழி இல்லாம இருக்கிறாங்க. எத்தனை பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள், எந்த கேள்வியும் கிடையாது. அஸ்ஸாம்ல தானே இருக்கு, அது அஸ்ஸாம் சட்டம் வேற. யார்கிட்ட போய் கேளுங்களேன், கொஞ்சம் படித்த மக்கள், இது போல என்னங்க பிரச்சனை, அது அஸ்ஸாம் சட்டம் வேற, அதெல்லாம் இங்க வராதுன்னு சொன்னாங்களே. இதோ கை கட்டின தூரத்துல இருக்கிற ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய பெங்களூர்ல அகதிகள் முகாம் பெரிய அளவுல கட்டி முடிக்கக்கூடிய தருவாயில இருக்குது. என்ன என்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அவன் செய்து கொண்டே தான் இருக்கிறான். நாம விழிப்புணர்வு கூட பெறாமல் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் இதை கூறிக்கொண்டிருக்கிறோம். முதல் விஷயம். இதுல இன்னொரு ஆறுதலான விஷயம் என்னன்னு கேட்டா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் இன்னும் பிற அமைச்சர்களும் சிந்தித்து பார்த்தால் சிஎன்ஆர்சி நான் கொண்டு வர மாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு நற்கூலி கொடுக்கட்டும் என்பதை நாம துவா செய்வோம், ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்று துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஒன்று, நாம் என்ன செய்தோம், அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வேலைகள் என்னென்ன வேணாலும் நடக்கலாம், என்ன மாதிரியான சூழலும் தமிழ்நாட்டை சார்ந்து கொண்டு வரலாம். ஆனால் நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதற்கு அடுத்து அதன் பின்னால அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குதுல, அதற்கு பின்னால கிட்டத்தட்ட நாலிலிருந்து ஐந்து பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள் இடிக்கப்பட்டுருச்சு. எந்தவித நோட்டிபிகேஷன், எந்தவித மெசேஜ், எந்த NEWS பெரிய அளவுல கவரே ஆகல. தர்காக்கள்ல நம்ம உடன்பாடு கிடையாது. ஆனால் உரிமை இல்லாமல், அனுமதி இல்லாமல் இடித்து தரைமக்கம் ஆக்கி விட்டாங்க. பள்ளிவாசலும் முடிஞ்சிருச்சு. நாலுல இருந்து ஐந்து பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் இடிக்கவே பட்டுருச்சு. கேட்டா அரசாங்க அனுமதி இல்லை. எத்தனை வருஷம்? ஆறுநூறு வருஷம், நானூறு வருஷமா இருந்த இடங்கள். அடே, உன்னுடைய இந்தியாவுடைய சட்டமே இப்போதான்டா வந்துருச்சு, அவன் எப்படா கட்டனா என்று கேட்டால் எந்த பதிலும் கிடையாது. முதல்ல ஒரே ஒரு பாபரி மஸ்ஜிதை இடிக்க, அது சட்டத்தின் ரீதியாக கைக்குள் கொண்டு வர முப்பது ஆண்டுகள் ஆச்சு. இவ்வளவு நாட்களாக போராடி கொண்டு, இவ்வளவு நாட்களாக நாமும் முயற்சி எடுத்தோம். இப்போதைக்கு அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாக ஆறு பள்ளிவாசல்கள் கையை விட்டு போனதை நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கியான்வாபி பள்ளி அடித்தளத்துல நீ வந்து பூஜை பண்ணிக்கோ, பள்ளிவாசல் மேல் தளத்துல நடக்கும், நீ கீழ்த்தளத்துல பூஜை பண்ணிக்கோ என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டரை நிரூபிக்கிறாங்க. இது நாம விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, பொதுப்படையாக சொல்லி கொண்டிருந்தார்கள். என்னன்னு கேட்டா, பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் இது வரப்போகுது, வந்தா அவ்வளவுதான். ஏன்னா நீ உங்கள் ரீதியாக திருமணத்தை செய்ய முடியாது, சிவில் சட்டங்கள் செய்ய முடியாது, திருமணங்கள் நம் இஷ்டப்படி செய்ய முடியாது, வாரிசுரிமை இஷ்டப்படி செய்ய முடியாது, ஜனாசாக்களை அடக்கம் செய்யணுமா இஷ்டப்படி செய்ய முடியாது. இதெல்லாம் என்னன்னே தெரியாம இருந்தார்கள். புரிந்து கொள்வதற்காக நம்ம சொல்லணும்னு சொன்னா, இவ்வளவு நாட்களாக நம் சமுதாயத்துல நாம் நிறைய மக்கள், நம்முடைய தலைமுறை, நம் முன்னார் தலைமுறையினர் எல்லாம் பள்ளி வாசல்ல வந்து ஒரு தப்தர்ல திருமணம் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அதை வச்சு ரேஷன் கார்டு எல்லாமே வாங்கி கொண்டிருந்தோம். இதுதான் நடைமுறை. இது போல விஷயங்கள் வரும் பொழுது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டா, ஒவ்வொருவரும் அரசாங்கத்துடைய பரிந்துரை பெற்று அனுமதி பெற்றுதான் திருமணம் செய்ய வேண்டும். ஒன்று, சரி அதை செய்யறாங்களே, இப்ப நிறைய பேர் செய்யலாங்கன்னு கேட்கலாம். அவன் யார் யாரை திருமணம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதையும் அவன் வரையறுத்து கொடுத்திருக்கிறான். என்னுடைய சொந்த அப்பாவுடைய தங்கச்சி பொண்ணை நான் திருமணம் பண்ணக்கூடாது. என்னுடைய அப்பாவுடைய அண்ணன் சகோதரனா இருந்தாலும் சரி சகோதரியா இருந்தாலும் சரி அவருடைய மகள்களை நான் திருமணம் செய்யக்கூடாது. என்னுடைய அம்மாவுடைய சகோதரனா இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும் அவருடைய மகள்களை நான் திருமணம் செய்யக்கூடாது. இன்னும் இது போல ஏராளமான சட்டத்தை இயற்றியும் விட்டார்கள். நம்ம இவ்வளவு நாட்களா வர இருக்குதே வர இருக்குதே வர இருக்குதே பாவா அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோமே. உத்தரகண்ட் என்றும் ஒரு மாநிலத்துல அவங்க வந்து இது போல ஒரு சட்டத்தை இயற்றி விட்டு நீங்கள் இதுமேல் செய்யக்கூடாது. என்ன அளவுக்குன்னு கேட்டா, இதற்கு முன்னால் திருமணம் செய்தால் வேலிட் இல்லைன்னு போட்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான ஒரு முட்டாள்தனமான சட்டம் என்பதை சிந்தித்து பாருங்க. முன்னர் எத்தனை திருமணங்கள் நடந்திருக்குது, என்ன மாதிரியான சூழல் நம்ம சமுதாயம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம சொன்னோம் இல்லையா, நாலுல இருந்து ஐந்து பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டிருக்குன்னு. இதே உத்தார்கண்டில் இந்த பொது சிவில் சட்டம் அவன் இயற்றிட்டு பின்னால் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டா, ஒரு மதரசாவை இடிக்கிறான். இடிச்ச உடனே சொந்த ஊர் மக்கள் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு அவர்கள் போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அவர்கள் ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ணணும்னு சொல்லி கையில் எடுக்கிறாங்க. மாநிலத்துடைய முதலமைச்சர் ஷூட் அட் சைட் ஆர்டரை கொடுக்கிறார். அந்த ஷூட் அட் சைட் ஆர்டரை எப்படி அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க என்பதை சிந்தித்து பார்த்தால், மிஷின் கன்னை வச்சு ஐந்து நபர்களை சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான மக்கள் காயத்தோடு இருக்கிறாங்க. இன்னும் அதிகமான மக்கள் இறந்து விட்டார்கள் என்ற தகவலும் வருது. அத்தோடு அந்த விஷயத்தையும் மூடி விட்டுட்டாங்க. இது எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒரு என்டிடிவியை சார்ந்த ஒரு முன்னாள் பத்திரிகை நிருபர், அவர் இப்போ அதிலிருந்து வெளியே வந்துட்டார். அவர் சொல்கின்றார், அங்கே நடக்கக்கூடிய சூழல் மிகவும் அபாயகரமானதாக இருக்குது. என்ன சூழல்னு எங்களால தெரிய முடியல, யாருக்கும் உள்ளே அனுமதி கிடையாது. அங்கே இன்டர்நெட் கட் பண்ணிட்டாங்க, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, எந்த விதமான விஷயமும் வெளியே வர முடியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது நடந்து ஒரு வாரம் ஆச்சு. நேத்து அந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது அந்த ஊரிலிருந்தே மொத்த ஜனமும் வெளியே போயிருச்சு என்ற ஒரு தகவலை பதிவு வைக்கிறான்.
தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நம் மக்களுக்கே இது சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லை. நம் மக்களுக்கு அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு தேர்தல் வர இருக்கிறது. நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில நாம் அல்லாஹ் நாடி அல்ஹம்துலில்லாஹ் இதோ வந்தோம், ஜும்மா தொழுகைக்கு வேலையை பார்த்தோம், வியாபாரத்தை செஞ்சோம், ஒரு இடத்துல வேலையை பார்த்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம், நமக்கு நேரம் கிடைத்தது அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக வந்து தொழுது கொண்டிருக்கிறோம். அந்த தொழுது போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதை நாம் தக்க வைக்கிறதற்காக அனைத்து தேவைகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எப்படி இதை செய்யலாம், ஜனநாயக ரீதியாக எப்படி இது கொண்டு போகலாம் என்ற விஷயத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் நாம இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த விஷயத்திற்காகவும் நாம் கலங்கப்பட தேவையில்லை. வலா தஹினு வலா தஹசனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை மட்டும் கொண்டிருங்கள், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு திரும்பிடாதீங்க, நீங்கள் மட்டும் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா நமக்கு ஆசுவாசப்படுத்துகிறான். அல்லாஹ் தாலா உள்ளத்தை நமக்கு ஆறுதல் படுத்துகின்றான். கண்டிப்பாக இது போல எப்பேற்பட்ட சூழலாக இருக்கட்டும், அது அனைத்தையும் சந்தித்திருக்கிறாங்க. அதை விட பெரிய பெரிய மக்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். இவனை விட பெரிய பெரிய பலம் வாய்ந்த மக்களையும் சந்தித்திருக்கிறார்கள். அனைத்து மக்களும் இப்பொழுது மண்ணுக்கு அடியில தோற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதே விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாமும் பார்ப்போம். அந்த சகோதரருடைய அருட்கொடர்கள் இப்ப மட்டும் கிடையாதுங்க. இப்ப சொன்னது என்ன புதுசா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு நமக்கு பெருசா தெரியும், ஆனால் சுதந்திரத்துக்கு பின்னாலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. சின்ன சின்ன கலவரங்களின் பெயரால முஸ்லிம்களுடைய சொத்துக்கள், முஸ்லிம்களுடைய உயிர்கள், மானங்கள் சூறையாடப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே ஆங்காங்கே சின்ன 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 கலவரங்கள் நடத்தப்பட்டு கொண்டே தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த வகையில் எல்லாம் இதை மக்களுக்கு மத்தியில் எடுத்து செல்ல முடியுமோ நீங்கள் செல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவனுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை எடுத்து வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். என்ன மாதிரியான சூழல்ல நம்முடைய நிலைமை போய்கிட்டு இருக்குது, பொருளாதார சூழல், இவன் அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு பெரிய ஹீரோ போல காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை அல்ல, அது போய் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அல்லாஹ் தஆலா வெளுத்து வாங்குவான் இன்ஷா அல்லாஹ் என்ற ஒரு விஷயத்தை மனதுக்குள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்மால் எந்த அளவிற்கு மக்களுக்கு எடுத்து செல்ல முடியும், முதல்ல நாம விழிப்புணர்வோடு இருப்போம். நம்மை சுத்தி என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான், என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அரசாங்க ரீதியாக, கல்வியின் ரீதியாக, வேலை ரீதியாக, அரசியல் ரீதியாக, அனைத்து டைரக்ஷன்லையுமே வந்து இவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் முதலில் விழிப்புணர்வு பெறுவோம். நம்மிடையே நடக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமாக பேசுவோம், மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ். எனக்கு என்ன பாய், நான் சந்திக்கிறேன் போறேன் என்று இருந்து விடாதீர்கள். நமக்கு தெரிந்த தொப்புள் கொடி உறவுகளுக்கு தெரிவியுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சிஏ என்ஆர்சி என்பது நமக்கான விஷயம் என்று தனிப்பட்ட முறை கிடையாது. தமிழர்களுக்கும் பாதிப்பு. இலங்கை தமிழரா இலங்கை தமிழரா நார்மல் தமிழரா யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் பிறந்த தமிழரா யாருக்கு தெரியும்? எப்படி வித்தியாசத்தை கண்டுபிடிப்ப? டாக்குமெண்டா? அந்த டாக்குமெண்ட் தான் இல்லையே, தமிழர்களால இல்லைன்ட்டியே. தமிழர்களுக்கும் பெரிய ஒரு பாதிப்பை இந்த சிஏ என்ஆர்சி உண்டாக்கும்.
இது அந்த சட்டத்திற்கு தேவையான புத்தகங்கள் அனைத்தும் ஆதாரத்தோடு இருக்கிறது. அவர்கள் இப்படியே தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தெரிந்த மக்களுக்கு எடுத்து சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய முக்கிய பங்களிப்பாக இதற்கு எடுத்து குரல் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் இதிலிருந்து நம்மை, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.